ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்கு நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வேடனுடைய கண்ணி, பாழாக்கும் கொள்ளை நோய். வேடன் எப்படி கண்ணிகளை வைத்து பறவைகளை மிருகங்களை பிடிக்கிறார்களோ அதே போலதான் பிசாசும் நமக்கு கண்ணிகளை வைப்பான். அந்த கண்ணிகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். பெருமை இருக்கலாம், ஆசை இருக்கலாம், பொருளாசை இருக்கலாம், இச்சை இருக்கலாம், விக்கிரக ஆராதனை இருக்கலாம். அவன் இப்படிப்பட்ட கண்ணிகளை வைக்க அவன் ஆயத்தமுள்ளவனாய் இருப்பான். ஆனால் பரிசுத்தமுள்ள தேவன்தான் அவனுடைய கண்ணிகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாப்பான். நம்முடைய கால் சிக்கி விடாதபடி கர்த்தர் நம்மை தாங்கி வழி நடத்தி விடுவார். அது மாத்திரமல்ல, கொள்ளை நோய், பயங்கரமான கொள்ளை நோய்களுக்கெல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ளுகிற ஆண்டவர். கொள்ளை நோய் வரும்பொழுது நாம் பயப்படுகிறோம். ஐயோ, இந்த கொள்ளை நோய் வந்துவிட்டதே, நான் என்ன செய்வது என்று சொல்லி கலங்குகிறோம். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கன்னிகளுக்கு விளக்கினவர் கொள்ளை நோய்க்கு நம்மை விலக்கி விடுவார். ஒரு சமயம் எங்கள் பகுதியில் சுனாமி வந்த பொழுது, அதற்கு முன்பே நாங்கள் பல நாட்கள் ஜெபித்ததினாலே ஆண்டவர் சேதம், அளவுக்கு அதிகமான சேதம் இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்தார். அதில் விசேஷமாக உயிர் சேதம் இல்லாமல், முற்றிலும் இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்தார். ஆனால் தண்ணீர் உள்ளே வந்தது, அதெல்லாம் நடந்தது. அதற்கு பின்பு பெரிய பெரிய சுனாமி வரும் என்றெல்லாம் அறிவுறுத்தி கொண்டே இருந்தார்கள். நாங்கள் பயந்தோம். கடற்கரை பட்டணத்தில் அருகில் இருக்கிறோம், எப்பொழுது என்ன ஆபத்து வரும் என்று தெரியவில்லை என்று சொல்லி ஒரு கலக்கம் எல்லாருக்குள்ளேயும் இருந்தது. ஆனால் அப்பொழுதுதான் கர்த்தர் ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தந்தார். இம்மட்டும் வா, இனி வராதே என்று சொல்லுகிறவர் யோபுவின் புஸ்தகத்தில் வாசிக்க முடியும், கடல் அலையை பார்த்து இம்மட்டும் வா, இனி வராதே. ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்று பாருங்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்குள்ளே ஆண்டவர் தந்து, சமுத்திரம் முழக்கமாயிருக்கும், அதுதான் இது. அப்போ இந்த முழக்கத்தின் நடுவில் கர்த்தர் நம்மை காத்து கொள்ள போதுமானவர் என்பதை ஆண்டவர் விளங்க பண்ணினார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு விரோதமாக வைக்கப்படுகிற கண்ணிகள் அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது அது தெரிப்புண்டு போகும். அதில் நீங்கள் சிக்காதபடி கர்த்தர் உங்களை காத்துக் கொள்ளுவார். ரெண்டாவது, கொள்ளை நோய்கள் வரும் பொழுது அவைகள் உங்களை அணுகாதபடி உங்கள் கூடாரங்களில் அவருடைய இரத்தத்தின் புண்ணியத்தினாலே உங்களை மறைத்துக் கொள்ளுவார். தீங்கு உங்களை அணுகாது. எனவே அவரை சார்ந்து அவரை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய நன்மைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார். ஆமென். ஆமென்.